ஓடையே ஒன்றும் இருக்குது. அப்படியே இங்கால ட்ரெயின் ரோடு எப்படி இருக்கின்ற பாருங்க. ஃபுல்லாக இங்கால ஏனைய விலங்குகள்லேருந்து பாதுகாக்கிறதுக்குரிய வாடி. அப்படியே இந்த மரத்துலேயுமே வாடி கட்டிருக்கு. அப்படியே இந்த படி அமைப்பில் வடியா ஏறி போய் இருக்கக்கூடிய அளவில் கட்டிருக்காங்க. நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரயில்வே வீதி. அப்படியே தொடர்ந்து எப்படி இருக்கின்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இங்கால ஃபுல்லாக சேற்று நிலங்களாக இருக்கு. அதனோட அண்டியதாகவே ரயில்வே பாலமும் காணப்படுது. இங்கால பெரிய ஓடையே ஒன்றும் இருக்குது. அப்படியே இங்கால ட்ரெயின் ரோடு எப்படி இருக்கின்ற பாருங்க. ஃபுல்லாக இங்கால மரங்களை காணக்கூடியதாக இருக்கு. அப்படி இங்கால இப்போ மழை பெஞ்ச நாடி ஃபுல்லாக சேற்று நிலங்களாக இருக்கு. இந்த இடத்துல ஒரு மரம் ஒன்று விழுந்து கிடக்குது. இதால் அப்படியே ஏறி நம்ம போய் பார்க்கலாம். அப்படி எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயல் நிலங்கள் இருக்கு. இந்த வயல் நிலங்கள் இப்போதைக்கு பாவனை இல்லை, ரெண்டா வெட்டப்பட்ட நிலையில் இருக்கு.
அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் வயல் நிலத்திலிருந்து யானைகள் மற்றும் ஏனைய விலங்குகள்லேருந்து பாதுகாக்கிறதுக்குரிய வாடி. அப்படியே இந்த மரத்திலேயுமே வாடி கட்டிருக்கி. அப்படியே இந்த படி அமைப்பில் வடியா ஏறி போய் இருக்கக்கூடிய அளவில் கட்டிருக்காங்க. இந்த இடங்கள் மழை காலங்களில் எப்படி இருக்கும், வெயில் காலங்களில் எப்படி இருக்கும் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஏனெண்டா ஃபுல்லாக இப்போ தண்ணியாக சேறாக இருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஆறு. இங்கால போகக்கூடிய நிலையில் இல்லை. ஏனெண்டா ஃபுல்லாக சேறாக இருக்கு. ஃபுல்லாக இயற்கையான மரங்களையும் காணக்கூடியதாக இருக்கு. நம்ம இதால் போவோமே, அதால் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கு. இப்போ நம்ம ட்ரெயின் வீதியால் போகிறோம். அப்படியே இஞ்சாலையுமே ஃபுல்லாக இயற்கையான மரங்களையும் காணக்கூடியதாக இருக்கு.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு குளம் மாதிரி இருக்கு. அவ்வளவுக்கு ஒரு இயற்கையாக இந்த இடங்கள் அப்படியே இருக்குது.